Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 06-01-2023 Karunya lottery, Kerala lottery, Karunya lottery KO 635 முதல் பரிசு 50 லட்சம் மற்றும் இரண்டாம் பரிசு 5 லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணிக்க அப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையும் ப்ராடக்டை ஊக்கப்படுத்தவும் பொருட்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முதல் பரிசு 80 லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணிக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலக்காடு மாவட்டம். செகண்ட் ப்ரைஸ் எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடுக்கி மாவட்டம் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா KO 373074, case KO 373074. எந்த LOTTERY ஏஜென்சி வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா LOTTERY ஏஜென்சி, காஞ்சிக்கோடு, பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் காஞ்சிக்கோடு ஏரியாவில் ஐஸ்வர்யா LOTTERY ஏஜென்சி தான் முதல் பரிசு 50 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி செகண்ட் ப்ரைஸ் இடுக்கி வின் பண்ணியிருக்கு 5 லட்சத்தை. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா KZ 927544, KZ 927544. இது எந்த ஏஜென்சி வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தா தீபம் லக்கி சென்டர், அடிமாலி, இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அடிமாலியில் இருக்கிற தீபம் லக்கி சென்டர் தான் இந்த 5 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இப்போ தேர்ட் ப்ரைஸ் 1 லட்சத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரைஸு சித்தூர் பாலக்காடு 1 வின் பண்ணியிருக்கு. அடுத்தது திருவனந்தபுரம் 1 வின் பண்ணியிருக்கு, கண்ணூர் 1 வின் பண்ணியிருக்கு, கொல்லம் 1 வின் பண்ணியிருக்கு, திருவூர் 1 வின் பண்ணியிருக்கு, வயநாடு 1 வின் பண்ணியிருக்கு, திருச்சூர் 2 வின் பண்ணியிருக்கு, திருச்சூர் 1 இருஞ்சாலங்கூடா திருச்சூர் 2 வின் பண்ணியிருக்கு. அடுத்து மூவாட்டுப்புழா 1 வின் பண்ணியிருக்கு, வயநாடு 1 வின் பண்ணியிருக்கு, எர்ணாகுளம் 1 வின் பண்ணியிருக்கு, வடகரா 1 வின் பண்ணியிருக்கு. அடுத்து 60,000 ப்ரைஸ் எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2667 2821 6217 7857 8481 8626 9129 9535 9959 இந்த மாதிரி நம்பர் தான் வின் பண்ணியிருக்கிற 60,000. அதே மாதிரி 2000 வின் பண்ணியிருக்கிறது எந்த மாதிரி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 47 35 38 70 47 76 97 77 97 இந்த 3 நம்பரும் பார்த்தீங்கன்னா 7ல் அடப்பு நம்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நம்பர் தான் அடிக்கடி அடிக்க அடிச்சிட்ருக்கு. அடுத்து 80 85 88 74 இந்த மாதிரி நம்பர் அடிச்சிட்ருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 நாளாகவே பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் வந்து முதல் பரிசில் 7ஆம் நம்பர் கண்டிப்பாக வந்துகிட்டே தான் இருக்குது. அது பார்த்திங்கன்னா முதல் நாள் 2 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 2 7 வந்துச்சு. மறுபடியும் நேற்று பார்த்திங்கன்னா ஒரு 7 வந்துச்சு, இன்றைக்கி ஒரு 7 வந்துருக்கு, இன்றைக்கி 2 7 வந்திருக்கு முதல் பரிசு நம்பர்லேயே. 3 நம்பர் LOTTERY போட்டிங்கன்னா ஒரு 7 போட்டிருக்கலாம், போட்டால் கிடைக்கும் கண்டிப்பாக. 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 8 வந்துச்சு, இன்றைக்கி 7 வந்திருக்கு. நாளைக்கு 6 வரக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்ன வருது அப்படிங்கிறத பற்றி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முதல் பரிசு பாலக்காடு, இரண்டாம் பரிசு பார்த்திங்கன்னா இது இடுக்கி டிஸ்ட்ரிக்கு. நேற்று பார்த்திங்கன்னா திருச்சூர் வந்திருக்கு, நாளைக்கு பாலக்காடு வரக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம்.